உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, தனுசு ராசியை பத்தி பேச போறோம். தனுசு ராசியினுடைய குணநலன்கள், அவங்களுடைய வாழ்வியல், அது போக அவங்களுக்கு எந்த ராசிகள் ஆகாத ராசிகள், அப்ப எந்த ராசியினால துன்பங்கள் வருது, எந்த ராசிகள்னால ஏமாற்றங்கள் வருது, எந்த ராசிகள்னால அவங்க துரோகம் அடைகிறார்கள், இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம் பார்க்க போறோம். இப்ப தனுசு ராசி, தனுசு ராசியில மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், இப்ப இந்த ரெண்டு நட்சத்திரங்கள் இருக்குதுன்னா இதுல வந்து மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது ரொம்ப கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. அதே சமயத்துல கொஞ்சம் முரட்டுத்தனமும் இருக்கும், கொஞ்சம் பிடிவாதமும் இருக்கும். இப்ப இவங்களுடைய வாழ்க்கையில மெயினா பாத்தீங்கன்னா சட்டம் சம்பந்தப்பட்ட, வக்கீல் சம்பந்தப்பட்ட, இது போக யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழில், இந்த மாதிரி தொழில் தான் இவங்க இருப்பாங்க. அப்ப இவங்களுக்கு எப்பவுமே நேர்மை அப்படிங்கிறது பிடிக்கும். தவறான பாதையில போக மாட்டாங்க. தவறை தட்டி கேட்கக்கூடிய எண்ணம் இருக்கும். எந்த இடத்துலையுமே அவங்களுக்கு கெட்டது நடந்தா பிடிக்காது. அந்த கெட்டது நடந்தா தட்டி கேட்கணும் இப்படிங்கிற ஒரு சுபாவம் இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாத்துக்கும் நல்லது செய்யணும், நல்ல வழியில போகணும், ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும் இப்படி நினைக்கிறவங்க தான் இவங்க. இது போக பார்த்தீங்கன்னா அந்த பூராட நட்சத்திரம், இவங்க வந்து ஒரு கொஞ்சம் ஆடம்பர வாழ்க்கை. நம்ம கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், நல்ல வீடு கட்டணும், நல்ல சொகுசான வாழ்க்கை வாழணும், நேர்மையாக இருக்கணும். இது போக அவங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இந்த செல்வம் செல்வாக்கு அப்படின்னா இந்த செல்வம் செல்வாக்கும் வேணும், இதுல வந்து ரொம்ப நீட்டா இருக்கணும்னாமோ, இது போக வந்து நம்ம யாருக்கும் கெடுதல் பண்ணக்கூடாது, அப்ப யாருடைய ஒரு கெட்ட பேச்சுக்கும் நம்ம ஆளாகக்கூடாது. அப்ப இவங்க வந்து எந்த மாதிரி துறையில் இருப்பாங்கன்னா இந்த பேங்க் சம்பந்தப்பட்டது, இது போக வந்து IT field சம்பந்தப்பட்டது, இது போக அவங்க வந்து இந்த ப்ரொஃபஷனல் சம்மந்தப்பட்டது, அதாவது ஒரு காலேஜ் எடுத்துட்டா ப்ரொஃபஸராக இருப்பாங்க, ஒரு டீச்சராக இருப்பாங்க. அப்போ இது மாதிரி மக்களுக்கு அதிகமாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய துறை இந்த மாதிரி விஷயத்தில் இருப்பாங்க. அப்போ இவங்களுடைய வாழ்க்கையுமே எதுலேயுமே நாம் வந்து நேர்மையாக இருக்கணும். அடுத்தவங்க நம்மளை சொல்லு சொல்ல சொல்லு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம நடத்தக்கூடாது. நம்ம வாழ்க்கையும் பகட்டா இருக்கணும். நாமளும் அடுத்தவங்களுக்கு கீழ்ப்படிந்து இருக்கக்கூடாது, நல்லா சொகுசா இருக்கணும் இப்படிங்கிறது இது இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம். இப்போ இதுல பிறந்தவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த சூரியனுடைய ஆதிக்கம் படைத்தவர்கள். இப்போ எதுலேயுமே நாம நம்பர் ஒன்னா இருக்கணும், எதுலையுமே நம்ம ராஜா மாதிரி இருக்கணும், நம்மளுக்கு கட்டுப்பட்டுதான் எல்லாரும் இருக்கணும், நாம பத்து பேர்த்துக்கு நம்ம தலைவரா வரணும். நம்மளுடைய வாழ்க்கையில நாம உயர்ந்த ஸ்தானத்துல இருந்து நம்மளுக்கு கீழே உள்ளவங்களுக்கு நல்லதை பண்ணணும், நல்லது செய்யணும். இப்ப நாம வந்து ஒரு பத்து பேர்த்துக்கு முதலாளி ஆரம்பிச்சுக்கோங்களேன், நான் முதலாளி ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய வெறி இல்லை. நான் முதலாளி ஆகி நான் பத்து பேர்த்துக்கு வேலை கொடுத்து என்னால பத்து குடும்பங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதா அவங்களுடைய தலையாய எண்ணமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் தான் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இது சூரியனுடைய நட்சத்திரம், நவகிரகங்களின் அரசன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க எப்படி நவகிரகத்துக்கு அரசனா இருக்காங்களோ அது மாதிரி இவங்க வாழ்க்கையில இவங்க சமுதாயத்துல மற்றவங்களும் இவங்களால் நல்லா இருக்கணும், இவங்க மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பாங்க. அப்ப இவங்க கஷ்டப்பட்டாலும் பாடுபட்டாலும் இவங்க எவ்வளவு சொத்து சம்பாதிச்சாலும் முடிஞ்ச வரைக்கும் அந்த சொத்துல கொஞ்சமாவது ஏழை எளியவர்களுக்கு செய்வாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இப்போ ஏழை மக்கள் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து புக் வாங்கி கொடுக்கறது, ஹாஸ்டல் தங்கி இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யறது, ஆஹ் முடியாதவங்களுக்கு உதவி செய்வது, இந்த மாதிரி விஷயத்துல ரொம்பவுமே இன்வால்மெண்ட்டோடு செய்வாங்க. அப்ப இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களை பத்தி பார்த்தீங்க, இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களும் தனுசு ராசியில தான் இருக்கிறாங்க. அப்ப அந்த தனுசு ராசியில பிறந்தவங்களாப்பட்டது என்னைக்குமே யாருக்குமே துரோகம் செய்ய மாட்டாங்க, கெடுதல் நினைக்க மாட்டாங்க, நல்ல சொகுசா வாழணும்னு நினைப்பாங்க. அது போக நம்மளால முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு ஆகாத ராசிகள் அப்போ எந்த ராசியினால நம்ம துன்புறுத்தப்படுகிறோம், நம்ம கேவலப்படுறோம், நம்ம பங்கப்படுறோம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா முதல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிங்கிறது உங்களுக்கு ஆகாது. அப்போ அந்த ரிஷப ராசியில பிறந்தவங்க சுக்கிரனுடைய ஆதிக்கம் படைத்தவர்கள். அப்ப எப்பவுமே வந்து இந்த குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாது. அப்ப வந்து இந்த குருவுக்கு ஆறாம் இடமாக வருவது சுக்கிரனுடைய அனுகிரகம். அப்ப அந்த ஆறாவது ராசியில பிறந்தவங்களாப்பட்டது எப்பவுமே தனுசு ராசிக்காரங்களுக்கு அவங்களா கெடுதல் செய்யறதில்லை, கெடுதல் நினைக்கிறதில்லை, அது தானாகவே அமைஞ்சிருது. அப்போ அவங்க வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு நம்ம கெடுதல் செய்யணும், தனுசு ராசிக்காரங்க நம்மளுக்கு ஆகாதவங்க, அவங்கள வாழ விடக்கூடாது அப்படின்னு ஒருபோதும் நினைக்கிறதே இல்லை. ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவங்க மூலியமாகவே இவங்களுக்கு சில பாதகங்கள் வந்துடுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ தனுசு ராசிக்காரங்க ரிஷப ராசியில் இருக்கிறவங்க ஒரு பொண்ணை கட்டலாமா, இல்லை ஒரு பையனை கட்டலாமா, இல்லை தனுசு ராசியில பையன் இருக்காங்க பொண்ணு இருக்கிறாங்க, இப்போ இவங்களுக்கு மாப்பிள்ளை பொண்ணை வந்து பார்க்க போனா ரிஷப ராசியில பார்க்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக பார்க்கக்கூடாது. அந்த ராசியில உள்ளவங்களை நீங்க இணைச்சிக்க கூடாது. அப்படி இணைத்து கொண்டால் கண்டிப்பாக அந்த வாழ்க்கையில சிறப்பாக திருப்தியாக நல்லபடியாக வாழ்வதற்கு வாய்ப்பே இல்லை. அப்போ வந்து அவங்க வாழ்க்கையில சண்டை சச்சரம் போர்க்களம் இது மாதிரிதான் இருக்கும். அப்போ அதனால அந்த ராசியில நீங்க பொண்ணு கொடுக்கறதோ பொண்ணு எடுக்கிறதோ தயவு செய்து வேண்டாம். அப்ப அந்த ராசியில நாங்க இணைஞ்சிட்டோம், என்ன சார் பண்றது அப்படின்னா, இணைஞ்சதை பத்தி தப்பில்லை, தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க இணைஞ்சிட்டீங்க, உங்க வாழ்க்கையிலுமே கண்டிப்பாக சில மனஸ்தாபங்கள், சில குழப்பங்கள், நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில திருப்தி இல்லாம பூமிக்கு பாரமா நாலு பேர்த்துக்கு மத்தியில நீ என்ன பண்றது, வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துதான் காட்டணும் அப்படிங்கிறக்கோசரம் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. இது போக பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் பிறந்தவங்களாகப்பட்டது கடக ராசி. அப்ப இந்த கடக ராசி சந்திர பகவானுடைய அனுகிரகம். இப்ப இந்த கடக ராசியில பிறந்தவங்களாகப்பட்டது தனுசு ராசிக்காரங்களுக்கு சுத்தமாகாது. அப்ப கடக ராசிக்காரங்களால கண்டிப்பாக ஒரு நட்பு இருந்தாலும் சரி, அவங்களோட கூட்டு சேர்ந்து எந்த பிசினஸ் பண்ணாலும் சரி, அவங்களோட நெடுதூர பயணம் இவங்க மேற்கொண்டாலும் சரி, கண்டிப்பாக திருப்தியாக இருக்காது.
அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இவங்க கூட சேர்ந்துட்டா வம்பு வழக்குகள் வரும், கடன் பிரச்சனைகள் உருவாகும், அது போக இப்போ இந்த பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து கடக ராசிக்காரங்கனால கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்க பாதிச்சே தீருவாங்க. அதே சமயத்துல கடக ராசிக்கு தனுசு ராசிக்காரங்க கடக ராசிக்காரங்களால பாதிக்கிறாங்கன்னா கடக ராசிக்காரங்களும் தனுசு ராசினால் பாதிப்பாங்க. அப்ப இந்த மாதிரி கஷ்டங்களும் குழப்பங்களும் நிறைஞ்சு வர்றதுனால நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக கொஞ்சம் நிதானமாக அவர்களோடு பார்த்து டிராவல் பண்றதுங்கிறது ரொம்ப முக்கியம். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் ராசியை வர்றது புதனுடைய வீடு கன்னி ராசி. அப்ப அந்த கன்னி ராசிக்காரங்களோடையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ வந்து தொண்ணூறு பர்சன்ட்டு இப்போ ரிஷபராசி கடகராசிக்காரங்க உங்களுக்கு ஆகவே ஆகாது, சுத்தமாக ஆகாது. அது பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்ட் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து இந்த கன்னி ராசிக்காரங்களும் அவங்களோட சேர்ந்து பழகி உறவாடி கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனையில் தான் போய் முடியும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்ட் ஆகாது. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கும் கன்னி ராசியும் ஆகாது. கன்னி ராசி அவங்களோட பழகும் போது கொஞ்சம் பார்த்து நிதானமாக பழகுவது நல்ல விஷயம். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த மூன்று ராசிக்காரங்களும் தனுசு ராசிக்கு எக்காரணத்தை கொண்டும் ஆகாது. இப்போ இதுலயே வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்களுடைய லக்னம், உங்களுடைய ராசி, உங்களுக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய கிரகங்கள், இதை பார்த்து அந்த கிரகங்கள் எங்க இருக்குது, என்ன தசை நடக்குது, உங்களுக்கு என்ன புத்தி நடக்குது, இதை கணக்கு போட்டு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நீங்க பலன் தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம். இப்போ ஒருத்தரோட பழகுறோம்னா அவங்களுடைய நட்சத்திரம் கேட்டு ராசியை கேட்டு நம்ம பழக போறது இல்லை. அப்ப நம்மளுக்கு ஏதேச்சியாக அமைவதுதான் நட்பு, பழக்க வழக்கம், சொந்த பந்தம், ஒரு உறவு முறைகள். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த ராசிக்காரர்களோட பழகக்கூடிய வாய்ப்பு கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பழக்க வழக்கத்தோட நிறுத்திக்கிறது நல்ல விஷயம். அடுத்த லெவலுக்கு ஒரு தொழில் செய்யறக்கோ ஒரு கல்யாணம் பண்றக்கோ இந்த மாதிரி விஷயத்துக்கு போகாமல் இருப்பது நல்ல விஷயம். அப்ப நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இந்த ராசிக்காரங்களோட சேருங்க, பெரிய வேற லெவலுக்கு போக வேண்டாம். ஒரு முக்கியமான முடிவுகள் அவங்களோடு சேர்ந்து நீங்க எடுப்பதை தவிர்த்து கொள்வது நல்லது. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.